பாரத் ரத்னா அன்னை தெரெசா அவர்களின் பிறந்த நாள் விழா புதுச்சேரி அரசு சார்பில் இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி பாரதி பூங்காவில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் திரு ஆர் செல்வம் அவர்கள், மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு க லட்சுமி நாராயணன் அவர்கள், மாண்புமிகு ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் திரு A K Sai J Saravanakumar அவர்கள், மாண்புமிகு சட்டப்பேரவை துணைத் தலைவர் திரு ப ராஜவேலு அவர்கள், அரசு கொறடா திரு பி வி ஆறுமுகம் என்கிற ஏ கே டி அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு எஸ் ரமேஷ் என்கிற கே எஸ் பி அவர்கள், திரு ஆர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். ராஜீவ்காந்தி கால்நடை மருத்துவக் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் மறு உருவாக்க ஆராய்ச்சி மையம் மற்றும் கால்நடை மருத்துவ சிகிச்சை வளாக திறப்பு விழா இருபத்தி ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெற்றது. மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் ஆர் செல்வம் அவர்கள் கலந்து கொண்டு மறு உருவாக்க ஆராய்ச்சி மையத்தையும் கால்நடை மருத்துவ சிகிச்சை வளாகத்தையும் திறந்து வைத்தார். மாண்புமிகு வேளாண் அமைச்சர் திரு க ஜெயக்குமார் அவர்கள் விழாவிற்கு தலைமை தாங்கி கல்வெட்டு பலகையை திறந்து வைத்தார். மாண்புமிகு ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் திரு A K Sai J Saravanakumar அவர்கள் முன்னிலை வகித்தார். அரசு செயலர் கால்நடை பராமரிப்பு திரு எம் ராஜு ஐஏஎஸ் அவர்கள், கால்நடை பராமரிப்புத்துறை இயக்குனர் டாக்டர் ஜி லதா மங்கேஷ்கர் அவர்கள், நிறுவனத்தின் புல முதல்வர் டாக்டர் வி செழியன் அவர்கள், பேராசிரியர்கள் மற்றும் திரளான மாணவ மாணவியர்கள் இவ்விழாவில் கலந்து கொண்டனர்.
மக்கள் தலைவர் ஜி கே மூப்பனார் அவர்களின் நினைவு நாள் புதுச்சேரி அரசு சார்பில் முப்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி முதலியார்பேட்டை மரப்பாலம் சந்திப்பில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் திரு ஆர் செல்வம் அவர்கள், மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு க லட்சுமி நாராயணன் அவர்கள், மாண்புமிகு ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் திரு A K Sai J Saravanakumar அவர்கள், அரசு கொறடா திரு பி வி ஆறுமுகம் என்கிற ஏ கே டி அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு ஆர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி அவர்கள், திரு யு லட்சுமிகாந்தன் ஆகியோர் சதுக்கத்தின் கீழ் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த மக்கள் தலைவர் ஜி கே மூப்பனார் அவர்களின் திருவுருவப் படத்திற்கும் மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது.